பெண்களின் வளர்ச்சிக்கும் நாட்டின் விமான போக்குவரத்து துறையில் பெண்களின் அதிகாரமளிப்பை மையமாக கொண்டும் பிரதமர் நரேந்திர மோடியால் போயிங் சுகன்யா திட்டம் தொடங்கப்பட்டது. அத்திட்டத்தின் ஒரு பகுதியான ஸ்டெம் ஆய்வகம் சென்னை பாலமந்திர் சத்யமூர்த்தி பள்ளிக்கு வழங்கப்பட்டுள்ளது. இது மாணவர்களின் திறன்களை மேம்படுத்திக் கொள்ள உதவுகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
சமூக நலன் மற்றும் லாப நோக்கமற்ற நிறுவனமாக இயங்கும் பாலமந்திர் காமராஜ் அறக்கட்டளையின் கீழ் சென்னை தி நகர் பகுதியில் செயல்பட்டு வருகிறது பாலமந்திர் சத்யமூர்த்தி பள்ளி. பொருளாதாரத்தில் பின்தங்கிய நிலையில் உள்ளவர்கள், ஆதரவற்ற குழந்தைகளுக்கு பனிரெண்டாம் வகுப்பு வரை இலவசமாக கல்வி சேவைகளை வழங்கி வருகிறது. தற்போது வழங்கப்பட்டுள்ள போயிங் சுகன்யா ஸ்டெம் ஆய்வகம் அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல், கணிதம் உள்ளிட்ட பாடங்களில் தங்களின் தனித்திறனை வளர்த்து கொள்ள பெருமளவு உதவிகரமாக உள்ளதாக மாணவர்கள் கூறுகின்றனர்.
நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கிடச்சிது, like aero modelling, projects, innovations. ஃப்ளைட்டில் ஃபர்ஸ்ட் டைம் ட்ராவல் பண்ணேன். அண்ட் எங்களோட ப்ரைம் மினிஸ்டர் கூட நான் கான்வர்சேஷன் வச்சுக்கிட்டேன்.
நிறையா மாடியூல்ஸ் பார்த்தேன், சென்சார்ஸ் பார்த்தேன். எனக்கு அப்போ பார்த்தீங்கன்னா ப்ரெட் போர்ட்னாலே என்னென்னு தெரியாது. இங்கே வந்து ப்ரெட் போர்ட் பற்றி L C D, I two C, B M P two eighty sensors அதெல்லாம் பண்ணி லாஸ்ட்டாக நான் பண்ண ப்ராஜெக்ட் பார்த்திங்கன்னா அவிஷ்கார் கிட் வச்சு welcome robot மாதிரி கொடுத்தோம்.
எனக்கு இந்த ஸ்டெம்லாம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் நிறையா கற்றுக்கிட்டேன். Scratch, M I T app and robotics and Arduino Uno, sensors எல்லாமே நான் இங்கே கற்றுக்கிட்டேன்.
இப்பள்ளி குறித்தும் இந்த ஆய்வகத்தின் மூலம் மாணவர்கள் என்னென்ன கற்றுக்கொள்கின்றனர் என்பது பற்றியும் விளக்குகின்றனர் இப்பள்ளியின் ஆசிரியர்கள்.
ஸ்கூல்ஸில் எல்லாமே இலவசமாக பண்ணிக்கிட்டு வரோம். அதாவது புக்ஸ், ஸ்கூல் ஃபீஸ், மற்ற விஷயங்கள், கல்விக்குன்னு இருக்கிற சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா, ஸ்போர்ட்ஸ், மற்ற activities, art, crafts, yoga, dance, அந்த மாதிரி பல விஷயங்கள் நாங்கள் குழந்தைங்களுக்கு பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். இது எல்லாமே நாங்கள் இலவசமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். எவ்ரி சைல்டு மேட்டர்ஸ், இதுதான் எங்களுடைய மோட்டிவ். ஒரு எந்த சூழ்நிலைனாலையும் ஒரு குழந்தைக்கு அந்த கல்விங்கிற ஒரு விஷயம் கிடைக்காம போகக்கூடாது. அந்த ஒரு ஒரு குழந்தை அந்த அந்த குடும்பத்தில் படித்தா அந்த குடும்பமே நல்லா இருக்கும் அப்படிங்கிற அந்த கான்செப்ட்னால தான் நாங்கள் வந்து இதை பண்ணிக்கிட்டு வந்துட்டுருக்கோம்.
Coding, robotics, aero modelling, aviations related concepts சொல்லி கொடுத்துட்டு வரேன். இதை தாண்டி இப்போ அகாடமிக்ஸ்லேயும் நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். Which means science and மேக்ஸை அவங்க தியரியாக கிளாஸ் ரூம்ஸை படிக்கிறத இங்கே வந்து ஹேண்ட்ஸ் ஆன் ஆக்டிவிட்டீஸாக ப்ராக்டிக்கலாக அவங்க ஈஸியாக கற்றுக்குறாங்க. ஸோ இது அவங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
சயின்ஸ், டெக்னாலஜி, இன்ஜினியரிங், மேக்ஸ் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கறதுக்கு போரிங் மூலியமாக ஸ்டெம் லேபும் திறந்து வச்சுருக்காங்க. அதுவும் குழந்தைங்களுக்கு சயின்ஸை பற்றியும் ஃப்யூச்சர் டெக்னாலஜியை பற்றியும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது.
போயிங் சுகன்யா ஸ்டெம் ஆய்வகமானது இந்த பள்ளியில் துவங்கப்பட்டிருக்கு. இந்த ஆய்வகத்தினால மாணவர்களுடைய அறிவியல் தொழில்நுட்ப அறிவு வளர்ப்பதுடன் இந்த மாதிரியான செயல்பாட்டு திறன்களும் மாணவர்களுக்கு மேம்படுத்துறதுல இந்த ஆய்வகமானது முக்கிய பங்கை வகிச்சிருக்கு. அதை தான் நம்ம இப்போ பார்த்தோம். டிடி தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராகவனுடன் ராஜகோபாலன் சத்யநாராயணன்.